ADS Tamil info நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் நாம் பார்க்க இருப்பது பித்ருதோஷம் எதனால் ஏற்படுகிறது, பித்ருதோஷம் இருந்தால் அதன் பாதிப்புகள் என்ன, உங்கள் ஜாதகத்தில் பித்ருதோஷம் இருக்கிறதா என்பதை எப்படி தெரிந்து கொள்வது, பித்ருதோஷ நிவர்த்தி பரிகார ஸ்தலங்கள் எவை, திலஹோமம் யார் செய்ய வேண்டும், பரிகார ஸ்தலங்களுக்கு போக முடியாதவர்கள் நீங்கள் இருக்கும் இடத்திலேயே எளிமையான முறையில் பித்ருதோஷ பரிகாரம் செய்வது எப்படி, பித்ருதோஷ பரிகாரங்கள் செய்வதால் ஏற்படும் பலன்கள் என்ன போன்ற முக்கியமான பல தகவல்களை இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பித்ருதோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் ஜோதிட ரீதியில் எவ்வளவு அதிர்ஷ்டமான யோக கிரக நிலைகள் பெற்று இருந்தாலும் அந்த பலனை இவர்களால் அடைய முடியாமல் பித்திருக்களும் பித்ரு தேவதைகளும் தடை செய்கிறார்கள். பித்ரு பூஜை வழிபாடு செய்யாமல் நீங்கள் என்னதான் கோயில் கோயிலாக அலைந்து பரிகார பூஜைகள் செய்தாலும் நிச்சயமாக பலன்கள் கிடைக்கப் போவதில்லை. ஜாதகத்தையும் நவகிரகத்தையும் நம்பி பலவித வழிபாடுகளை பரிகாரங்களை செய்பவர்கள் தான் செய்ய வேண்டிய பித்திருக்கடமையில் அவ்வளவாக ஈடுபாடு காட்டுவதில்லை. இதனால் தான் தொடர்ந்து கஷ்டத்தை அனுபவிக்கிறார்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை பித்திருக்கள் என்கிறோம். அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையாததால் வருகிற தோஷம் பித்ருதோஷம் எனப்படும். இவர்களை வழிபடும் முறைக்கு பிதுர்தர்ப்பணம் அல்லது சிரார்த்தம் என்று பெயர். இந்த தோஷம் வருவதற்கான காரணங்கள் பெற்றோர்களின் இறுதி நாட்களில் அவர்களை சரிவர கவனிக்காமல் இருந்து அதனால் அவர்கள் மனவேதனை அடைந்ததால் பித்ருதோஷம் வரும். பித்ருதோஷம் என்பது ஒருவர் பிறந்த ஜாதகத்தில் லக்கணத்திற்கு 1, 5, 7, 9 ஆகிய இடங்களில் ராகு கேதுக்கள் இருந்தால் அந்த ஜாதகம் பித்ருதோஷமுடைய ஜாதகமாகும். மற்றும் ஜாதகத்தில் சூரியன் அல்லது சந்திரன் ராகுவுடனோ அல்லது கேதுவுடனோ எந்த இடத்தில் சேர்ந்திருந்தாலும் பித்ருதோஷம் உண்டு. இந்த பித்ருதோஷம் ஒருவர் முற்பிறவியில் செய்த பாவங்களின் விளைவுகள் இந்த பிறவியில் ஜாதகத்தில் குறிப்பிட்ட இடங்களில் ராகு கேது நிற்கும் போது நம்மை பிறக்க வைக்கின்றன. இந்த பித்ருதோஷம் ஒருவருக்கு கிடைக்க வேண்டிய வேலை, சொந்த தொழில், அரசாங்க வேலையை மற்றும் திருமணத்தை மிக தாமதமாக கிடைக்கச் செய்யும். பித்ருதோஷம் உடையவர்கள் எப்பொழுதும் பெற்றோர்கள், மனைவி, குழந்தைகள், உறவினர்களிடையே தீராத பிரச்சனைகளை விளைவிக்கும். இந்த பிறவியில் கடவுளை கேலி செய்பவர்கள் இந்த பித்ருதோஷத்தை அடுத்த பிறவியில் அனுபவிப்பார்கள். பித்ருதோஷம் நீக்கிய பிறகுதான் நமக்கு ஜாதக ரீதியாக எல்லா பலன்களும் கிடைக்கும். இந்த தோஷம் உள்ளவர்களுக்கு திருமணம் சீக்கிரத்தில் நடக்காது அல்லது மிகவும் தாமதமாக நடக்கும். விவாகரத்து ஏற்படலாம் அல்லது தம்பதியினரிடையே அந்யோன்யம் இருக்காது அல்லது குழந்தை பாக்கியம் இருக்காது. ஒரு சிலருக்கு கடுமையான உடல் உபாதைகள், மனநோய் காரணமாக தாம்பத்திய வாழ்க்கை பாதிக்கும். ஒரு சிலருக்கு பலமுறை திருமணம் நடக்கவும் வாய்ப்புண்டு. கலப்பு திருமணம் நடக்கவும், பெற்றோருக்கு தெரியாமல் ரகசிய திருமணம் நடக்கவும் வாய்ப்புண்டு. பித்திருக்களின் சாபம் கடவுள் நமக்கு தரும் வரங்களையே தடுத்து நிறுத்தும் சக்தியுடையது.
சிலர் ஏராளமான பரிகாரங்கள் தானங்கள் செய்தும் துன்பத்திலிருந்து விடுபடுவதில்லை. தொடர்ந்து கஷ்டத்தை அனுபவிக்கிறார்கள். இதற்கான காரணங்கள் பல உள்ளன. அவற்றில் ஒன்று, செய்ய வேண்டிய தர்ப்பணம், சிரார்த்தம் போன்ற பித்ருக்களுக்கான கடமையை செய்யாமல் இருத்தல் அல்லது சிரத்தை, அதாவது கவனக்குறைவுடன் செய்தல் காரணமாகும். பித்ருதோஷம் நீங்க உரிய பரிகாரம் செய்ய சிறந்த இடம் ராமேஸ்வரம். அங்கு வேதமறிந்த பண்டிதர்களால் திலஹோமம் செய்ய வேண்டும். காலையில் எள்நீரால் தர்ப்பணத்தை கடற்கரையில் கொடுத்துவிட்டு பின்னரே திலஹோமம் செய்ய வேண்டும். திலஹோமம் செய்பவர்கள் அன்று ராமேஸ்வரத்தில் தங்க வேண்டும். சிரத்தையுடனும் முழு மனதுடனும் ஹோமம் செய்ய வேண்டும். வைஷ்ணவ சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் திருப்புல்லானி கரையில் திலஹோமம் செய்யலாம். ராமேஸ்வரம் சென்று திலஹோமம் செய்வதும், கயா சிரார்த்தம் செய்வதும், காசி, அலகாபாத், பத்ரிநாத் சென்று திவசம் செய்வதும், திருவெண்காடு சென்று திதி கொடுப்பதும் இந்த தோஷத்திற்கு பரிகாரம். குடும்பத்தில் யாரேனும் விபத்துக்களில் இறந்திருந்தாலோ அல்லது தற்கொலை செய்து கொண்டிருந்தாலோ மட்டுமே இந்த திலஹோமம் செய்ய வேண்டும். அனைவரும் இயற்கை மரணம் அடைந்திருந்தால் திலஹோமம் செய்ய வேண்டியதில்லை. இறந்தவர்களின் நினைவு நாளில் அன்னதானம் செய்வதுடன் அதன் புண்ணிய பலன் அனைத்தும் இறந்த நம் முன்னோர்களுக்கே செல்ல வேண்டும் என இறைவனிடம் பிரார்த்திக்க வேண்டும். அவர்களின் நினைவாக ஆலயங்களில் தீபம் ஏற்றுவது இறந்தவர்களுக்கு மேலும் மேலும் நன்மையை தரக்கூடியதாகும். இதை செய்ய முடியாதவர்கள் பித்ரு தோஷம் நீங்கிட பசுவுக்கு அவரவர் ஜென்ம நட்சத்திரத்தன்று பருத்தி கொட்டையில் பால் எடுத்து வெல்லம் கலந்து பித்திருக்களை வேண்டி உண்பதற்கு கொடுத்து வரலாம். அல்லது 100 கிராம் பச்சரிசி, ஒரு கட்டு அகத்திக்கீரை, 10 கிராம் கருப்பு எள், 100 கிராம் வெல்லம், 5 வாழைக்காய் ஆகியவற்றை ஒரு பெரிய தலைவாழை இலையில் வைத்து அமாவாசை தினத்தன்று பசுமாட்டிற்கு கொடுத்து வரலாம். தொடர்ந்து 9 அமாவாசைக்கு பரிகாரத்தை செய்ய வேண்டும். இதனால் பித்ருதோஷம் முழுமையாக நீங்கும். அமாவாசை அன்று சுத்தமான அரைத்த சந்தனத்தை வாங்கி ஏதேனும் ஒரு சிவன் கோயிலுக்கு சென்று அர்ச்சகரிடம் கொடுத்து சிவபெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செய்ய சொல்ல வேண்டும். உங்கள் பெயர், ஜென்ம நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்து வரவும். இந்த அபிஷேகத்தை பார்த்த நாள் முதல் உங்கள் பித்ருதோஷம் விலகும். முறைப்படி இந்த பித்ரு வழிபாடு செய்து வந்தால் அது உங்கள் வாழ்வின் திருப்புமுனையாக அமையும். சகல செல்வ விருத்தி, புத்திரபாக்கியம், வியாபார அபிவிருத்தி, திருமணம், மன நிம்மதி, சந்தோஷம், உடல் ஆரோக்கியம் ஆகிய அனைத்தும் பலிதமாகும். உங்கள் ஜாதகத்தில் உள்ள யோகங்கள் உங்களுக்கு முழு பலனையும் வழங்கும். எனவே அனைவரும் இந்த பித்ரு வழிபாட்டினை மேற்கொண்டு வாழ்வின் அனைத்து பேர்களையும் பெற வாழ்த்துகிறோம். நன்றி.